ஆதி பாரதி சீரியலில் இப்போ சூப்பராகவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆதிக்கு பார்த்தோம்னா ஆதித்யாவால் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருது. அதாவது ஆதித்யா கிட்ட பாட்டி வந்து ஒரு கட்டத்தில் எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. ஆதியே வந்து வேற யாரும் கிடையாது, உன்னோட உண்மையான அப்பா தான் அப்படின்னு உண்மையான கதையை சொல்லிடவும் இது எல்லாமே ஆதி வந்து கேட்டுட்டு நிற்கிறாங்க. இதனால அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியை தான் காட்டுறாங்க. ஆதி வந்து ஏற்கனவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ஆனால் என்னன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே வந்து அதை பற்றியே நினச்சிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆதித்யாவை காட்டுறாங்க. அப்போ ஆதித்யா கிட்ட வந்து மித்ரா வந்து அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு, அதாவது உண்மையிலேயே ஆதி வந்து உன்னுடைய அப்பா கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஆதித்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஆண்டி நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாண்டா உண்மையிலேயே ஆதி ஒன்றும் உங்கள் அப்பா கிடையாது, உனக்கு அப்பாவா அவர் நடிச்சுக்கிட்டு தான் இருந்தார், உனக்கு உடம்பு சரியில்லாதனால அவர் நடிச்சிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லவும் இதனால ஆதித்யா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஆதி அந்த இடத்துக்கு வரவும் உடனே வந்து என்ன ஆதித்யா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்கிட்ட பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்டா இப்படி என்கிட்ட கோவத்தோட இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் நீங்கள் வந்து எனக்கு அப்பா கிடையாது, என்கிட்ட அப்பா மாதிரிக்கு நீங்கள் நடிச்சிட்டு இருந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஆதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் சொல்றதை கேளு, நான் தான் உன்னுடைய அப்பா அப்படிங்கவும் ஆதித்யா வந்து கேட்காம அவங்க அழுதுகிட்டே வராங்க. அப்போ வந்து பாட்டி வந்து எதுக்குடா அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ ஆதி வந்து என்னுடைய அப்பா கிடையாதா, நடிச்சிட்டு இருந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ பாட்டி வந்து சொல்றாங்க, இல்லை ஆதித்யா உண்மையிலேயே ஆதி வந்து உன்னோட அப்பா தான் அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்க எல்லாரும் பொய் சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கு உடம்பு சரியில்லாதனால அவரை அப்பா மாதிரிக்கு என்னை நடிக்க வச்சிருக்கிறீங்க, அவர் என்னுடைய உண்மையான அப்பா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அப்படியே அழுதுகிட்டே இருக்கவும் அவங்களுக்கு வந்து மூச்சு விட முடியாம அவங்க கஷ்டப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு தமிழும் பாட்டியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து பாட்டி சொல்றாங்க, டேய் உண்மையிலேயே ஆதி வந்து உன்னுடைய அப்பா தான், சத்தியமா நான் சொல்றேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே ஆதித்யா வந்து கேட்குறாங்க, என்ன பாட்டி சொல்ற, சத்தியம் பண்ணி சொல்றேன்னா அப்போ உண்மையிலே அவர் என்னோட அப்பா தானா, அப்போ எதுக்காக அம்மா விட்டு பிரிஞ்சார் அப்படிங்கும்போது அப்போ தமிழும் பாட்டியும் சேர்ந்து ஆதித்யா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. அதாவது உங்க அம்மாவுக்கும் உங்க அப்பாவுக்கும் சண்டை, அதனாலதான் உங்க அப்பா வந்து உங்க அம்மா விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஆதித்யா வந்து அழுகை நிறுத்திருந்தாங்க. அப்போ உண்மையிலேயே என்னோட அப்பா ஆதிதானான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாண்டா அதை தானே நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஆதித்யா வந்து ஆதியை தேடி வராங்க. அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது உடனே ஆதி வந்து சந்தோஷப்படவும், என்ன ஆதித்யா கொஞ்ச நேரம் முன்னாடி என்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போனேன், இப்ப மட்டும் எப்படி பேசுறதுக்காக வந்த அப்படிங்கவும், நீங்க தான் என்னோட அப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அதனாலதான் வந்த அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ஆதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற, உனக்கு யார் அப்படி சொன்னாங்க அப்படிங்கவும் அப்ப பாட்டி தான் சொன்னாங்க அப்படின்னு எல்லா உண்மையும் வந்து ஆதித்யா வந்து சொல்லிடவும் இது கேட்டதுமே ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது ஆதித்யா சொல்றது எல்லாம் உண்மையா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க உடனே ஆதி பார்த்தோம்னா ஆதித்யா கிட்ட பேசிக்கிட்டு சரி நீ விளையாடிட்டு இருப்போ இரு அப்படின்னு சொல்லவும் ஆதித்யாவும் போயிருந்தாங்க. போனதுக்கு அப்புறமா ஆதி வந்து பாட்டி கிட்ட வந்து கேட்குறாங்க, பாட்டி நீங்க ஆதித்யா கிட்ட என்ன சொன்னீங்க அப்படிங்கும்போது உடனே ஆதி ஆதி வந்து இப்படி கேட்டு இருக்கவும் பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
ஐயோ இவர் என்ன திடீர்னு வந்து இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிறான், இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஆதித்யா அழுதுகிட்டு இருந்தான் அதனால தான் நான் சும்மா சொன்னேன் அப்படிங்கவும், இல்லை பாட்டி நீங்கள் உண்மையை சொல்லுங்க, நீங்கள் ஆதித்யா கிட்ட நீங்கள் என்ன சொன்னீங்க, நான் தான் உண்மையான அப்பான்னு சொல்லியிருக்கிறீங்க, அதுவும் சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கிறீங்க, அப்போ எனக்கும் பாரதிக்கும் கல்யாணம் நடந்திருக்கா, அப்போ பாரதியோட கணவர் நான் தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ இது என்னது அடுத்தடுத்து இப்படிலாம் ஒவ்வொரு உண்மையா அவன் கேட்டுக்கிட்டு இருக்கிறான், இது மட்டும் பாரதிக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், என் தோலை உரிச்சு போடுவா, நல்லா வசமா மாட்டிக்கிட்டேன் போலுக்கு, இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பாட்டி நான் கேட்டுட்டே இருக்கிறேன், நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறீங்க, அப்போ ஆதித்யாட்ட சொன்னதெல்லாம் உண்மைதானா, நான் தான் உண்மையிலேயே ஆதித்யாவோட அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ வந்து பாட்டி வந்து சொல்றாங்க, எங்க பாரு ஆதி, என்கிட்ட வேற எதுவுமே நீ கேட்காத, நீ எது கேட்கறதா இருந்தாலும் நீ பாரதி கிட்ட போய் கேட்டுக்கோ, நீ என்கிட்ட எதுவுமே கேட்டுக்கிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, இல்ல பாட்டி பாரதி கிட்ட கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டாங்க, நீங்க உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட அவங்க திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கவும், ஐயோ இப்ப எப்படி தப்பிக்கிறதுக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாரதி அங்க வந்துருந்தாங்க. பாரதி வரவும் உடனே வந்து நல்ல வேளையா பாரதி வந்துகிட்டா, இப்ப இவன் முன்னாடியும் வந்து ஆதி கேட்டுட்டு இருக்க கூடாத, கேட்டாக்கி இவ அவ்வளவுதான் நம்மளை தொலைச்சிருவாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப பாரதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன விஷயமா ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், அப்போ வந்து பாட்டி வந்து சமாளிச்சிருந்தாங்க. ஒன்றும் இல்லை, ஆதி வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும்னு சொல்லிட்டு இருந்தான், நைட்டு என்ன சாப்பாடுன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து இந்த மாதிரிக்கு பேசி சமாளிச்சிருந்தாங்க. உடனே வந்து பாரதியும் வந்து ஆதியை பார்க்கும்போது ஆதி எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. சொல்லு ஆதி, அதை தானே நீ என்கிட்ட கேட்டுக்கிட்ட அப்படின்னு சொல்லவும் உடனே ஆதியும் ஆமா அப்படின்றதாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி அழைச்சிக்கிட்டு பாட்டி அங்கேருந்து போயிடவும், அப்போ வந்து ஆதிக்கு வந்து பாட்டி மேலே சொன்னதுல டவுட் வந்துருச்சுது. அப்போ உண்மையிலேயே வந்து ஆதித்யா சொன்னதுல ஏதாவது உண்மை இருக்குமா என்ன, பாட்டி இப்போ எதுக்காக வந்து பாரதி கிட்ட இப்படி பொய் சொல்லி சமாளிச்சாங்க, அப்போ ஏதோ ஒரு உண்மை வந்து மறைஞ்சிருக்குது, அது பாட்டிக்கும் தெரிஞ்சிருக்குது, அப்போ என்ன நடந்திருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா அவங்களுக்கு அந்த பென் டிரைவர் தான் நினைவுக்கு வருது. ஹாஸ்பிட்டல்ல இருந்து எடுத்த பென் டிரைவர், அதை போட்டு பார்த்தாக்கி நம்ம வந்து என்ன சொன்னோம் அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்த கால வாழ்க்கையில என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு நம்மளுக்கு தெரியும்னா அந்த பென் டிரைவர் எடுத்து போட்டு பார்த்தாக்கி தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பென் டிரைவரை எடுக்கிறதுக்காக ஆதி போறாங்க. அப்போ வந்து அவங்க ஃபேண்ட் பாக்கெட்டில் தான் போட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அவங்க வந்து பென்ட்ரைவரை தேடி தேடி பார்க்குறாங்க, அது எங்கேயுமே கிடைக்காம இருக்குது. இந்த பென்ட்ரைவரை வந்து நான் ஏதோ ஃபேண்ட் பாக்கெட்டில் தானே போட்டேன், அதுக்கப்புறமா அதை எங்கே தூக்கி வச்சேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அவங்க தேடிக்கிட்டே இருக்கவும் அப்போ அந்த இடத்துக்கு வந்து மித்ரா வராங்க. மித்ரா வந்ததுமே ஆதி நம்ம கொஞ்சம் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வரலாமா அப்படிங்கும்போது உடனே வந்து மித்ரா வந்துட்டாலே இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுருக்காங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு வந்து ஆதி சொல்லும் போது, உங்களுக்கு என்ன வேலை, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் வேணா ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கும்போது, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து என் கூட வரமாட்டீங்களா, நம்ம ரெண்டு பேரும் வெளியே தனியாக போய் எவ்வளோ நாளாக ஆகி போச்சுது, நீங்கள் வாங்கலை அப்படின்னு சொல்லி அவங்க வற்புறுத்தி கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து ஆதியும் சரின்னு சொல்லிட்டு அவங்க பாரதி கூட அவங்க பாரதியில் மித்ரா கூட அவங்க போகிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து பாட்டி தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து பதட்டத்திலே இருக்கிறாங்க.
ஆதி வந்து பாரதி கிட்ட எதுவும் கேட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கவும், எங்க பார்த்தோம்னா பாரதி வந்து அந்த அவரை பத்தியே நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது ஆதியோட வண்டியில இந்த மாதிரிக்கு ஒரு பொருளை வச்சு இது பண்ண வச்சாருல, அப்போ அவருக்கும் மித்ராவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமோ, மித்ரா சொல்லி தான் அவர் வச்சிருப்பாரோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரதி வந்து அந்த டவுட்லேயே இருந்துட்டு இருக்கிறாங்க. மித்ராவால ஆதிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அவங்க அந்த டவுட்லேயே இருக்கும்போது அப்போ பாரதியோட அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி நேத்துல இருந்து நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், உன்னுடைய நடவடிக்கை சரியில்லை, என்னாச்சு அப்படிங்கவும் அப்போ பாரதி நடந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ இன்னொன்னு நினைச்சு பார்த்தியா, ஃபர்ஸ்ட் அந்த கார்ல வந்து நம்ம தானே ஃபேமிலியோட வந்துட்டு இருந்தோம், அதுக்கு பிறகு தானே அந்த கார் ரிப்பேர் ஆனனால ஆதி வந்தாரு, அப்படி இல்லைன்னா நம்ம தானே அந்த கார்ல வந்திருப்போம் அப்படிங்கவும் இது கெட்டதுமே வந்து பாரதிக்கு தூக்கி வாரி போடுது. ஆமாம்மா இதை நான் மறந்தே போயிட்டேன்னு, அப்போ அதை வச்சு குறி நம்மளுக்கு தான் வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி நினைக்கிறாங்க. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.